வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 4/5/2025க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3/5/2025க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கன்பா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா ஒரு online app பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஆப் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாகவும் இருக்குது. 3 டிஜிட் எல்லா கேமுமே நீங்கள் வந்து அதில் விளாண்டுக்கலாம், வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். நல்லா தான் இருக்குது. யூஸ் பண்ணுறவங்க ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா 021. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் வரல. 0வும் 1ம் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. 5 2 2க்கு ரெண்டாம் நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு பி போர்டில். ஆல் போர்டு ஆனால் மிஸ் ஆகிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா 071. இந்த 071க்கு ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம், பாஸ் ஆகிருக்கு. இந்த ஆல் போர்டு மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. 8 மணிக்கு மட்டும் ஆல் போர்டு வந்து வெற்றி கொடுத்துருக்கு. நம்மளுக்கு வேறு எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. ரெண்டு போர்டு வந்து ரெண்டு ஷோவுக்கு போர்டு விசா வெற்றி கிடச்சிருக்கு. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. சரி, ஓகே, நாளைக்கு பாருங்கள். 4/5/2025க்கான ரியல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 78, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 06, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 12. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 70 71 72 81 80 06. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 08 06. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 701 702 761 762 801 862. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 701 861. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 10 10லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 70, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 64, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 29. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 76 74 72 62 69 42. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 76 74. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 762 769 742 749 062 049. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 742 769. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 64 64லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 36, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 14, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 07. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 61 64 60 40 47 30. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 60 64. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 301 317 340 347 610 647. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 640 347. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 06 06லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணுங்கள். 0 ஸ்ட்ராங்காக இருந்தால் 0 ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் 6ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 11006644 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர்.